Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு தெரிவிங்க. கடந்த சில நாட்களாக நமது உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாத காரணத்தினால நம்மளால் வீடியோ போட முடியல, மன்னிச்சுக்கோங்க. இனிமேல் தொடர்ந்து வீடியோ வரும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே. ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து @IM IAM அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து @IM துலாம் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான டுடே rasi palan சேனல் வந்து வந்துக்கிடும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனலும் நீங்கள் பார்த்துக்கலாம். @IM மேஷம், @IM ரிஷபம், அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாகவோ அல்லது திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. நேற்றைக்கு உலக மகளிர் தினம். நேற்றைக்கு நாள் விஷ் பண்ண முடியல. ஸோ லேட்டான உலக மகளிர் தின வாழ்த்துக்கள் அன்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி லைஃப்பை நீங்கள் ஹேக் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. அனைத்து விதமான செல்வங்களையும் நீங்கள் வாழ்வில் பெற முடியும். அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழி யோசிக்காதீங்க. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் உங்கள் லைஃப்பை வந்து ஹேக் பண்ணுங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 9ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 25ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளது நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் 5 குடைய குரு பகவானும் 7 குடைய சந்திர பகவானும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள கஜகேசரி யோகம் அற்புதமாக இன்றைய தினம் ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. மேலும் 9ஆம் இடத்தை 9 குடையவன் பார்த்து கொண்டுள்ளார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்களுக்கு உங்களது சிந்தனை வளம் பெருகக்கூடிய, சிந்தனைகளில் புதிய தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. திருமண முயற்சிகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கைகூடும் என்பதனால கண்டிப்பாக திருமணம் அல்லது இதர சுபகாரிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கான நல்ல நேரம் இப்பொழுது பிறந்தாச்சுங்க.
முக்கியமான ஒரு விஷயம் இருக்குங்க. அது என்னங்கிறது இந்த வீடியோ இடையில சொல்றேன். இந்த வீடியோ முழுமையாக பாருங்க. இன்றைய தினம் உங்க காரிய வெற்றிகளுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக உறுதுணையாக இருக்க போறது உங்களது உடன் பிறந்தவர்கள்ங்க. உங்க உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உங்களது காரிய வெற்றிகளுக்கு தேவையான உதவிகளை செய்வாங்க. எனவே அதை கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் புதிதாக அசையா சொத்துக்கள் நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. அந்த அளவுக்கு இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. பழைய கடனை நீங்க அடைக்கணும் அப்படின்னா அதுக்காக நீங்க புதுசாக நிறைய பிளான் பண்ணக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஜாப் பர்மனெண்ட் ஆகக்கூடிய ஒரு யோகம் கூட இன்றைய தினம் அமைந்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுங்க. அது உங்களது குழந்தையோட நலன் வந்து பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது நண்பர்களே. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாகவே உங்களுக்கு நல்ல நாளாக இன்னைக்கு அமையும். இன்றைய தினம் நீங்கள் யாருக்காவது கடன் கொடுத்திருந்தீங்க அப்படின்னா அந்த கடன் இன்றைய தினம் கண்டிப்பாக வசூலாகுங்க. இன்றைய தினம் நீங்கள் தேவையில்லாத பொருட்களுக்காக செலவு செய்யறதுனால உங்க வாழ்க்கை துணை கூட கொஞ்சம் சண்டைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க கண்டிப்பாக தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க அலுவலக பணியில் நல்ல இனிமையான சூழல் கண்டிப்பாக நிலவும். இன்றைய தினம் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை உங்களது அலுவலக பணியில கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. வாழ்க்கையில நிறைய சண்டை சச்சரவுகளுக்கு மத்தியில உங்களுக்கான ஓய்வு நேரம் இன்றைய தினம் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. எனவே அதன் மூலமாக நீங்க நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்க முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை நீங்கள் செய்யக்கூடிய வகையில் உங்களுக்கு ஓய்வு நேரம் கண்டிப்பாக கிடைக்குங்க. திருமண வாழ்க்கையில இன்னைக்கு திருமணமான தம்பதியருக்கு நல்ல ஒரு இனிமையான ஒரு இல்லற வாழ்க்கை காத்திருக்குங்க. அதே போல காதல் வாழ்க்கையும் இன்றைய தினம் மிகச்சிறப்பாக மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். நல்ல ரொமான்டிக்கான உணர்வுகள் காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணையானவர் கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய சில செலவுகள் மூலமாக தான் அப்செட் ஆவாங்கிறதுனால கண்டிப்பாக உங்களது மனு காதலராக இருக்கட்டும், திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், கொஞ்சம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இதன் மூலமாக உங்களது காதல் வாழ்க்கையை மிக மிக சூப்பராக மாற்றிக்க முடியும். அதே போல இல்லற வாழ்க்கையும் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாக நீ மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக உதவிகரமாக அமையும் நண்பர்களே. எனவே அதை நீங்கள் தவிர்க்காமல் இன்றைய தினம் கண்டிப்பாக கடைபிடியுங்கள். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய கடன்களை அடைக்கிறதுக்கு புதுசாக நீங்க நிறைய பிளான் பண்ணிக்கலாம். அதுக்கு உகந்த நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் உங்களது தந்தையின் உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் உங்கள் தொழிலும் இன்றைய தினம் கண்டிப்பாக சிறக்கும். வெளிவட்டாரத்தில் நல்ல மாற்றமான அனுபவங்கள் உங்களது தொழில் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நட்பு வட்டங்கள் பெரிதாகுங்க. எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே கிடைக்கும். ரொம்ப நாள் ஆசைகளை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் மூலமாக நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். இன்றைய தினம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இடையே நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டு. மன அமைதி இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு கிடைக்குங்க. நல்ல ஒரு சந்தோஷமான மன அமைதியோடு இன்றைய தினம் நீங்கள் இருப்பீங்க. வியாபாரம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமையும். நண்பர்கள் உதவிகள் தாராளமாக கிடைக்கும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் லைட் எல்லோ கலர் யூஸ் பண்ணலாங்க. லைட் எல்லோ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 4 4ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. இதன் மூலமா உங்களுக்கும் பெனிஃபிட்டுங்க, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்குங்கிறதுனால அனைவருமே நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்கள் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க சிந்தனைகள்ல நல்ல தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் நீங்கள் ஆசைப்பட்டதை நிறைவேற்றிக்கக்கூடிய ஒரு சிறந்த நாளாக அமைக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மன ஆசைகள் நிறைவேறும், ஒரு மன அமைதி கிடைக்கும் அற்புத நாள் இன்றைய தினங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு எதிர்பார்த்த நல்ல உதவிகள் உங்களுக்கு தேவையான இடத்துல இருந்து கிடைக்குங்க. நீங்க என்ன உதவிகள் எதிர்பார்க்குறீங்களோ அது எல்லாமே கிடைத்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய தினம். உங்களது நட்பு வட்டாரங்கள் இன்றைய தினம் பெரிதாகும் நண்பர்களே. உங்களது நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான உதவிகள் கிடைக்கும். நிறைய நண்பர்கள் புதிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே உதவிகள் நிறைந்த ஒரு அற்புத நாள் இன்றைய தினம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு காலையிலேயே நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இடையே இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைய இன்னைக்கு கிடைக்கும். எனவே இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக கற்கண்டாக இணைக்கக்கூடிய யோகம் இருக்கு. உங்களது தந்தை வழி உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக மேம்படுறதுனால கண்டிப்பா அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. மன அமைதி நிறைந்த ஒரு அற்புதமான நாள் இன்றைய தினங்க. ஆரோக்கியமான நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.